கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடன் பேச இருக்கும் வார்த்தை ஆமோஸ் 9வது அதிகாரம் 14வது வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். ஸோ ஏசப்பா இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏசப்பாவுடைய நாமத்தை நம்ம கடைபிடிக்கும் போது அவங்க இஸ்ரவேலுடைய சிறைப்பிரிப்பை வந்து விடுதலையாக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இஸ்ரவேல் மக்கள்னா யார்? நம்ம தான் இஸ்ரவேல் மக்கள். ஸோ நம்ம ஏசப்பாவோட நாமத்தை பின்பற்றணும் அப்படின்னா நம்மளுடைய சிறையிருப்புகள் எல்லாத்தையுமே ஏசப்பா உடைத்து, இந்த வசனம் ஃபுல்லாக நம்ம வாசித்து பார்த்தோன்னா அதில் வந்து திராட்சை செடிகளை நிலைநாட்டுவார்கள், அந்த மாதிரி நிறைய ஆசீர்வாதங்கள் வந்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த எல்லா ஆசீர்வாதமுமே நமக்கும் கிடைக்கும் அப்படி சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வசனத்தின்படியாக கூட நம்ம வாழ்க்கையிலேயே கிரியை செய்யணும்னு சொல்லி நம்ம ஜெபிப்போமா? மகா கிருபையும் இரக்கமும் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவர் இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவர் இந்த நாளில் கூட ஆண்டவர் இந்த நல்ல வசனத்தை கொடுத்துறிய, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த வசனத்தின் படியாக கூட ஆண்டவரே எங்கள் சிறையிருப்பை எல்லாத்தையும் நீங்கள் திறக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்றதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த இலை ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.